வைக்கம் நூற்றாண்டு நிறைவு விழாவில் பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை திறந்து வைப்பதற்கு முன்பாக பெரியார் சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
உங்க வீட்டு மொட்டை மாடி உங்களுக்கு கை நிறைய சம்பாதிச்சு கொடுக்கும். இங்க ஒருத்தர் மாடி தோட்டம் மூலமா மாசம் 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
கள விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாஸ்கர், இரு மாநில முதலமைச்சர்களை தாண்டி இந்த நிகழ்வு யார் யாரெல்லாம் கலந்திருக்காங்க, தமிழக முதலமைச்சரோட இந்த பயண திட்டத்தின் முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கேரள மாநிலம் கோட்டயத்தில் 8,50,00,000 ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை தற்போது தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். தந்தை பெரியார் நினைவகம் மற்றும் பெரியார் நூலகம் என்பது திறப்பு விழாவுக்காக அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நேற்று புறப்பட்டு சென்ற தமிழக முதலமைச்சர் 12ஆம் தேதி இன்று நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்வில் பங்கேற்று வருகிறார். கேரள மாநிலம் கோட்டத்தில் இருக்கக்கூடிய வைக்கத்தில் கோயில் நுழைவு போராட்டம் தொடங்கப்பட்டு 100 ஆண்டுகள் கடந்ததன் அடிப்படையில தந்தை பெரியார் சமூக நீதிக்காக போராடிய வெற்றியை கொண்டாடும் வகையில நினைவு கூறும் வகையிலும் தந்தை பெரியாருக்கு வைக்கத்துல நினைவு சின்னம் அமைக்க உத்தரவிடப்பட்டு 1994ஆம் ஆண்டு நினைவிடம் என்பது திறக்கப்பட்டது.
இந்த நினைவிடத்தை புனரமைக்கும் பணி என்பது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அமைச்சர் ஏவாவேலு அதற்கான பணிகளை மேற்கொண்டிருந்தார். கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டம் வைக்கம் பகுதியில பெரியார் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டு வெற்றி கண்டதனுடைய நினைவாக தமிழக அரசின் சார்பாக ஒரு 70 சென்ட் பரப்புல நினைவகம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல கண்காட்சி கூடம், நூலகம், பார்வையாளர் மாடம், சிறுவர் பூங்கா உள்ளிட்ட அனைத்தும் அமைந்திருக்கக்கூடிய நிலையில இதற்கான புனரமைப்பு பணிகள் 8 கோடி ரூபாயில முடிவுற்றதன் அடிப்படையில தந்தை பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை தற்போது தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். உடன் திராவிட கழக தலைவர் கி. வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலு, செய்தித்துறை அமைச்சர் வெள்ளக்கோவில் சாமிநாதன் ஆகியோர் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் கேரளா மாநிலத்துடைய முதலமைச்சர் ஆகியோர் உரை நிகழ்த்த உள்ளார்கள்.
நன்றி பாஸ்கரன் உங்களுடைய கள விவரங்களுக்கு. கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியில் உள்ள வைக்கம் நூற்றாண்டு நிறைவு விழாவில் பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை தமிழக முதல்வர் மற்றும் கேரள முதல்வர் திரு பினராயி விஜயன் ஆகியோர் இணைந்து ரிப்பன் வெட்டி அதை திறந்து வைத்தார்கள். தொடர்ந்து அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை இருவரும் சேர்ந்து கண்காட்சிகள் மற்றும் புகைப்படங்களை பார்த்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். அதற்கு முன்னதாக பெரியார் சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்திய காட்சிகளையும் நாம் பார்த்தோம்.